சேமியா உப்புமா ரெசிபி பார்க்கலாம். யூஸ்வலாக நம்ம பண்ணுற மெத்தட் இல்லாமல் இந்த மாதிரி தண்ணியை தனியாக கொதிக்க வச்சுட்டு அதில் தேவையான அளவு உப்பு அப்புறம் எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் எனக்கு எவ்வளோ சேமியா தேவையோ இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். பொதுவாக நம்ம பண்ணுறப்போ தாளிச்சிட்டு நம்ம அதிலே கொதிக்க வைப்போம். இந்த மாதிரி தனியாக பண்ணி எடுக்கும் போது இது குழையாமல் நம்ம பண்ணலாம். அதனால இந்த மாதிரி நம்ம முன்னாடியே வேக வச்சு எடுத்துக்கிறோம். இது போட்டுட்டு ரொம்ப நேரம் தேவையில்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டிங்கனாலே வெந்துடும். ரொம்ப விட்டிங்கன்னா அகைன் குழஞ்சிரும். ஒரு த்ரீ மினிட்ஸ் அதை போல் தான் குக் ஆகிருக்கும். அதுக்குள்ளே இப்படி நான் அமுக்கும் போது நல்லா வெந்திருக்கு. இதை நான் இப்போ வடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வடிகட்டினதும் கோல்டு வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணி இதில் இந்த மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா அந்த குக்கிங் ஃபர்தராக குக் ஆகாமல் ஸ்டாப் ஆகிடும். ஸோ உங்களுக்கு குழையாது. இப்போது சேமியாவை ரெடி பண்ணிட்டோம். தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு இப்படி நல்லா வெடிச்சதும் இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை இந்த அளவுக்கு. ஒன்றரை வெங்காயம் நாலு பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவு வதங்கினதும் சேமியா நம்ம எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு வந்திருக்கு. ரீசன் என்னென்னா நம்ம தனியாக குக் பண்ணி எடுத்தது தான் அந்த மாதிரி. அவ்வளோதான், சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. Thank you, bye. சூப்பரான சுவையான சேமியா உப்புமா ரெடி.